Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும். நம்ம பார்த்துட்டு வர்றது திருநாவுக்கரச பெருமான் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில திருச்சாயாக்காடு, திருச்சிற்றம்பலம், நாவுக்கரையரே போற்றி போற்றி 21ல 1. இது சீர்காழிக்கு தென்கிழக்குல 14 கிலோமீட்டர்ல, இத்தலத்திற்கு 1/2 கிலோமீட்டர் தொலைவில் பல்லவனீச்சரம் உள்ளது. சாயாக்காடு பூம்புகார் செல்லும் சாலை ஓரம் பெரும் கோயில் உள்ளது. தல சிறப்பு பார்த்தீங்கன்னா உபமன்யு முனிவர் பூசித்த தலம். காசிக்கு சமமாக சொல்லப்படும் 6 தலங்களில் இதுவும் ஒன்று. கோயிலுக்கு எதிரே ஐராவத தீர்த்தம் உள்ளது. கோயிலையொட்டி தேர் போன்ற விமானம் ஒன்று சக்கரத்தோடு உள்ளது. இந்திரன் இக்கோயிலை விண்ணுலகிற்கு எடுத்து செல்ல முயன்றார் என்பார். இல்லையே என்னாது இயற்பகைக்கு அடியேன் என சுந்தரர் விதந்தோதிய இயற்பகை நாயனார் முக்தி பெற்ற தலம். சிலம்பு போற்றும் சம்பாதி அம்மன் திருக்கோயிலும் இதுவே. இயற்பகை நாயனார் அவரின் துணைவியாரின் உற்சவ விக்கிரகங்கள் உள்ளன. முருகன் வில்லூன்றி நிற்கும் அற்புத வடிவமைப்பை உடைய விக்கிரகம் இக்கோயிலில் உள்ளது. திருஞான சம்பந்தரும் இங்கு பதிகம் பாடியுள்ளார். பதிக வரலாற்று பார்க்கலாம். திருசாயாக்காட்டில் இரு பதிகங்கள் அப்பர் பெருமான் பாடியுள்ளார். 465, 6ல 82. இவ்விரு பதிகங்களையும் அடிகள் ஒரே நிலையில பாடினாரா இருவேறு நிலையில பாடினாரான்றதுக்கு சான்றிதழ் இல்லை, அதாவது சான்றில்லை. ஆளுடை பிள்ளையின் திரு கோலக்கா வழிபட்ட பின்னர் அடிகளார் நனிப்பள்ளி, செம்பொன்பள்ளி போன்ற தலங்களில் வழிபட்டு திருவலம்புரம், திருவெண்காடு, சாயாக்காடு, ஆக்கூர் போன்ற தலங்களுக்கு நாவேந்தர் சென்று பாடியிருக்கலாம் சொல்றாங்க. பெருமானின் வருகையை குறித்து சொல்லும் பெரிய புராணத்துள் இச்சூழல்கள் நன்கு தெளிவுற வரையுறுத்தும் கூறப்படல. எந்நிலை பெறினும் அப்பரின் அருந்தமிழை நாம் பருகுவோம். திருவெண்காட்டிற்கு முன் நாவுக்கரையர் திரு சாயாக்காடு சென்றார் என கொள்ளலாம். திருமுறையில 4ல 65, திருநேரிசை பெரிய புராணத்துல 189. இறைவன் சாயவனேஸ்வரர், இறைவி குயிலினும் நன்மொழி அம்மை. தலவிருட்சம் பைஞ்சாய், தீர்த்தம் ஐராவதம் காவிரி. திருச்சிற்றம்பலம். தோடுலா மலர்கள் தூவி தொடு தொழ மார்கண்டேயன் வீடு நாள் அணுகிற்றென்று மெய்கொள்வான் வந்த காலன் பாடுதான் செல்லும் அஞ்சி பாதமே சரணம் என்ன சாடினார் காலன் மால சாயா காடு மேவினாரே. புத்தம் புதிய மலர்களை தூவி தொழுது போற்றி வழிபடும் மார்கண்டேயர் தனக்குரிய இறுதி நெருங்கி விட்டது என எண்ணி உயிரை கவர வந்த காலனிடமிருந்து பிழைக்க ஈசன் திருவடியை பற்றி சரணமடைய பெருமானும் காலனை காலால் உதைத்து அடியரை காத்தார். காத்தா பெருமான் சாயா காட்டில் உள்ளார். துயிலெழும்போதே அவனின் எண்ணம் நம் மனதில் இருக்க வேண்டும். கச்சியம் கம்பன் என எண்ணத்தானே என அருளாளர் கூறியாங்கு அவன் எண்ணம் நம் மனதினுள் நின்றால் அவனை நினைத்தே எழ முடியும். வடங்கெழுமலை மத்தாக வானவர் அசுரரோடு கடைந்திட எழுந்த நஞ்சம் கண்டுபத் தேவர் அஞ்சி அடைந்து நுண்ணஞ்சம் சரணம் என்ன அருள் பெரிது உடையராகி தடங்கல் நஞ்சம் உண்டார் சாயா காடு மேவினாரே. திருப்பாற்கடலில் மேருமலை மத்தாக்கி வாசுகி என்னும் பாம்பினை வடமாக சுற்றி அமரரும் அசுரரும் ஒவ்வொரு நிலையிலிருந்து கடையும் போது முதலில் தோன்றிய நஞ்சினை கண்ட அமரர் அஞ்சி நுண் சரணம் என்று பெருமானை வணங்கி வேண்டிட பெருமானும் அவ்வாழ கால நஞ்சினை உண்டு மகிழ்ந்து தேவரை காத்தார். அவரே சாயா காட்டுரையும் பெருமனார் ஆவார். அரணிலா வெளிய நாவல் அருநிழலாக ஈசன் வரணியல் ஆகி தன்வாய் நூலினார் பந்தர் செய்ய முரளிலா சிலந்தி தன்னை முடியுடைய மன்னனாக்கி தரணிதான் ஆள வைத்தார் சாயா காடு மேவினாரே. காவலற்று வளர்ந்துள்ள வெண்ணவால் மரநிழலில் கீழ் விளங்கிய பெருமானுக்கு பந்தர் ஒன்றினை தன் வாய் உமிழ்நீரால் தோன்றும் நூலால் அமைத்த சிலந்திக்கு மறுமையில் நல்வாழ்வு தந்து முடியுடைய கோச்செங்கட் சோழனாக பிறப்பித்த பெருமைக்குரியவர் திரு சாயா காட்டரே ஆவார். அரும்பெரும் சிலைக்கே வேடனாய் விரல் பார்த்தற்கு அன்று அறம் பெரிது உடைமை காட்டி ஒல்லமர் செய்து மீண்டே வரம் பெரிது உடையவனாக்கி வாளமர் முகத்தின் மன்னும் சரம்பொழி தூணி ஈந்தார் சாயா காடு மேவினாரே. அரும் பெரும்பில் கொண்ட வேடனாய் அர்ஜுனனுக்கு தன்னுடைய வீரத்தை காட்டி அருள் புரிந்தும் அரிய பெரிய வரங்களை தந்தும் பாசுபதம் என்னும் அஸ்திரங்களையும் நல்கியவர் சாயா காட்டு ஈசவராவார். இந்திரன் பிரம்மன் அங்கி என்வகை வசுக்களோடு மந்திரமறைய தோதி வானவர் வணங்கி வாழ்த்த தந்திரமறியா தக்கன் வேள்வியை தகர்த்த நான்று சந்திரர்க்கு அருள் செய்தாராம் சாயா காடு மேவினாரே. இந்திரன் பிரம்மன் அட்டவசுக்கள் மந்திரம் மறை ஓதுபவர்கள் வானவர் ஆகியோர் வணங்கி போற்ற தக்கன் வேள்வி செய்தான். அவ்வேள்வியை அழிக்க முற்பட்ட போது சந்திரனுக்கு அருள் புரிந்தார் பெருமான். அவர் திருசாயா காடு ஈசனாவார். ஆமிலி பாலும் நெய்யும் ஆட்டியர் சனைகள் செய்து பூமலி கொன்றை சூட பெறாத தன் தாதை தாளை கூர்மழு ஒன்றால் ஒச்ச குளிர்சடை கொன்றை மாலை தாமர் சண்டிக்கு ஈந்தார் சாயா காடு மேவினாரே.
ஆவின் மூலம் பெறப்படும் பஞ்சகவ்யத்தை கொண்டு திருமஞ்சனம் ஏற்று கொன்றை மலர் மாலை சூடி இறைவனை வழிபட்ட சண்டீஸ்வரன் செயலை விரும்பாத அவர் தந்தையின் காலை வெட்டி நீக்கினார். தந்தையின் காலை வெட்டி நீக்கிய சண்டீஸ்வரன் சிவபக்திக்கு பரிசாக தமக்கு அர்ப்பணிக்கப்பட்ட கொன்றை போன்ற பிற மலர்களை அவ்வடியாருக்கு அருளினார். அவரே திரு சாயா காட்டு ஈசனாவார். மையரு மனதினாய் பகீரதன் வரங்கள் வேண்ட ஐயமில்லா அமரர் ஏத்த ஆயிரம் மூமதமாகி வையக நெளிய பாய்வான் வந்திழு கங்கை என்னும் தையலை சடையில் ஏற்றார் சாயா காடு மேவினாரே. குற்றமற்ற மனதினாய் பகீரதன் பல காலங்கள் தவமேற்றி தன் முன்னோர்கள் நகரத்திடையே விழாமல் நீர் கடனாற்று தலையொட்டி கங்கையை வேண்ட ஆயிரம் முகம் கொண்ட கங்கையை சடைமுடியில் ஏற்று சிறிய அளவில் உலகில் பாய்ந்து அருளுமாறு அருள் செய்தவர் சாயா காட்டீஸ்வர். குவக்கருந்தடகை வேடன் கொடுஞ்சில இறைச்சி பாரம் துவர் பெரும் செருப்பால் நீக்கி தூயவாய் கலசமாட்ட ஓ பெரும் குருதி சேர ஒருக்கனை இடத்தும் அங்கு அப்பத்தவம் பெரும் தேவு செய்தார் சாயா காடு மேவினாரே. திரட்சியும் நீண்ட கைகளும் கொண்டு வேடனான கண்ணப்பன் பெரிய வில்லேந்தி தான் அணித்த செருப்பு கால்களால் முன் பெருமானின் சிரத்தில் இருந்த மலர்களை நீக்கி அன்பினை இறைவன் மேல் உமிழ்மார் போல் தன் வாய்க்கலச நீரை இறைவனுக்கு காட்டி ஈசனா திருவிழி ஒன்றில் குருதி வர தன் கண்ணொன்றை இடந்து அப்ப தவப்பெருந்தவராய் செய்தவர் சாயா காட்டு ஈசரே. கையில் வில்லும் ஊனும் இருந்தமையால் நிருமாலயத்தின் தன் கால் செருப்பால் அகற்றினார். நக்குலா மலர்கள் 100 கொண்டு நன்னாணத்தோடு மிக்க பூசனைகள் செய்வான் மென்மலர் ஒன்றும் காணா தொக்குமென் மலர்கண் என்றெங்கு ஒரு கணை இடந்தும் அப்ப சக்கரம் கொடுப்பார் போலும் சாயா காடு மேவினாரே. நன்கு மலர்ந்த மலர்களால் ஒரு நூறினை எடுத்து நல்லறிவோடு சிவபூசை செய்யும் போது எண்ணிக்கையில் ஒன்று குறைய அதற்கீடாக தன் கண்ணையே இழந்து பூசை செய்த பெற்றிய திருமால் இவரின் செயல் கொண்டு பேரன்பினால் இறங்கி சக்கரப்படையால் அளித்த வள்ளல் சாயா காட்டு ஈசரே. புயங்கள் ஐ நான்கும் பத்தும் ஆயக்கொண்டு அரக்கன் ஓடி சிவன் திருமலையை போக்க திருமலர் குழலி அஞ்சவியன் பெற எய்தி வீழ விரல் சிறிது ஊன்றி மீண்டே சயம்பெற நாமம் ஈந்தார் சாயா காடு மேவினாரே. 20 தோள்களும் 10 தலைகளும் கொண்ட ராவணன் ஓடிச் சென்று கைலை மலையை பெயர்க்க உமை அஞ்ச அதை கண்ட இறைவன் தன் திருவடியில் உள்ள ஒரு விரலால் மலையை அழுத்த ராவணன் எரியுண்டான். பின்னர் அவனே பெருமானை பாட அவரும் அவனுக்கு வாளும் படையும் தந்து அவன் பெயர் விளங்கவும் செய்தார். அவரே திரு சாயா காட்டு ஈசராவார். திருச்சிற்றம்பலம்.